இன்னைக்கு முப்பத்தி ஓராவது தொகுதியாக கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு வருகை தந்திருக்கிறேன். கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு வந்து நான் நினைச்சிட்டு வந்தது இங்கெல்லாம் வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு தயவு செய்து நீங்கெல்லாம் நம்முடைய அண்ணன் மலையரசன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணும் அப்படின்னு உங்களை எல்லாம் நான் விரும்பி வேட்டி வேண்டி கேட்டு கேட்டுக்கொள்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் நான் நினைச்சிட்டு வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, நீங்க எல்லாம் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. அண்ணன் மலையரசனுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. எப்படி சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் திரு கௌதம் சிகாமணி அவர்களை கிட்டத்தட்ட நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீங்களோ, அதை விட மிகப்பெரிய வெற்றியை அண்ணன் மலையரசன் அவர்களுக்கு நீங்கள் வெற்றி பெற்று தரணும். தருவீங்களா? நிச்சயம் தருவீங்களா? கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில நம்முடைய இந்தியா கூட்டணி, வெற்றி கூட்டணி, இந்தியா கூட்டணி சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, என்னப்பா உட்காரு, கொடி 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 கொஞ்சம் இறக்குங்க. நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய அன்பு தம்பி ஆசையை பெற்ற வேட்பாளர், நம்முடைய கழக தலைவர் தமிழக முதலமைச்சருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், எல்லாத்தை விட முக்கியமா இங்க இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய நம்முடைய கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் உங்களுடைய அன்பையும் நம்பிக்கையும் பெற்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு மலையரசன் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்கு வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ள மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு ஏ வேலு அவர்களே, இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் இப்படிப்பட்ட ஒரு மாநாடு போல ஒரு பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ள வாய்ப்புள்ள தகுதியுள்ள உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு வசந்தம் கார்த்திகேயன் அவர்களே, இன்னும் சொல்லட்டுமா? நேற்று காலை தான் முடிவாச்சு. நேற்று காலை தான் முடிவாச்சு கள்ளக்குறிச்சிக்கு வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இவ்வளவு பெரிய மாநாடு போல ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காருன்னா அதற்கு தகுதியான அதற்கு அதை செய்து காட்டக்கூடிய ஒரே சட்டமன்ற உறுப்பினர், ஒரே மாவட்ட கழக செயலாளர் உங்களுடைய நம்மளுடைய திரு வசந்தம்.